புதிய யூடியூப் சேனல் நாணயம் நான் நயம். அதாவது இது அரசியல் ஆட்டத்தை பற்றிய யூடியூப் சேனல். இன்று நடக்கும் பல விஷயங்கள் நமது இந்திய திருநாட்டில் அரசியல்வாதிகள் போடும் ஆட்டம் ஆச்சரியமாக உள்ளது. அதே நேரத்தில் அதிர்ச்சியாகவும் உள்ளது. அப்படிப்பட்ட அரசியல் ஆட்டம் ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது. இந்த அரசியல் பூக்கடையா அல்லது சாக்கடையா? அதை நீங்கள் தான் முடிவு செய்து கூற வேண்டும். இது எங்களது புதிய யூடியூப் சேனல். கண்டு கழித்து உங்கள் ஆதரவை கோரும் முகமூடி இளைஞன். என்ன முகமூடி இளைஞன்? ஏன்னா இந்த அரசியல் ஆட்டத்துல நம்ம பல கமெண்ட்டுகள்லாம் சொல்ற போது நியாயம் அநியாயம் அப்படின்னு நம்ம நினைச்சு சொன்னாலும் பல பேருக்கு நியாயமும் புரியாது, அநியாயமும் புரியாது. அதனால அவங்க எத்தனையோ தப்பான கமெண்ட்டுகள்லாம் போடுறாங்கன்னு என்னுடைய நண்பர்கள்லாம் சொல்றாங்க. அதனால ஆரம்பத்துல சில வாரங்களுக்கு நான் ஒரு முகமூடி இளைஞனாக இருந்து இந்த வார வாரம் ஆரவாரமாக அரசியல் ஆட்டம் நாணயம் நாணயம் அதை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதன் பிறகு சரி எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ் என்ன ஏது எல்லாம் பார்த்துட்டு நம்ம முகமூடியை கழட்டிடலாமே. நீங்கெல்லாம் எதுக்கியா முகமூடியை கழட்டியா அப்படி ஒண்ணு நீ பெருசா சொல்லிடல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முகமூடியை கழட்டிடலாம். நாணயம் நாணயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு யோசிச்சீங்கன்னா, நாணயம் நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. அதாவது ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு நியாய அநியாயங்களை சொல்லக்கூடாது. சோ அதனாலதான் coin has got two sides அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாவது பக்கத்தையும் பார்த்துட்டு நியாயமாக நம்ம சில விமர்சனங்களை வைக்கணும். அதாவது அரசியல் ஆட்டம் ஆடுற அரசியல்வாதிகள்ல எல்லோரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா சில பேர் கெட்டவங்களின் மொத்த வடிவமாக இருக்காங்க, அதுல சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்டவங்க கையில ஆட்சியும் அதிகாரமும் கிடைத்து விட்டால் அவர்கள் என்னென்ன ஆட்டம் போடுறாங்கிறது நம்ம நிறைய பார்த்திருக்கோம். எங்க தமிழ்நாட்டுல பார்த்திருக்கோம், ஆந்திரால பார்த்திருக்கோம், கர்நாடகால பார்த்திருக்கோம், அண்ட் நிச்சயமாக மத்திய அரசுலையும் பார்த்திருக்கோம். இப்போ மத்திய அரசு இல்ல, அது ஒன்றிய அரசு. ஏன்னா ஆட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னு பல பேர் ஃபீல் பண்றாங்க. அப்படி இருக்கிற போது அவங்க திருந்தவில்லை என்றால் திருத்தப்பட வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு அவங்க தான் பொறுப்பு. அந்த பொறுப்பை அவங்க உணரலைன்னா மக்கள் அவங்களை உணர வைக்கணும். மக்கள் முயற்சி பண்ணி அவங்க அப்பவும் உணரவில்லை என்றால் அவங்கள தூக்கி வெளியே போடணும். வெளியே போட்டா யார் வந்து ஆட்சியை கொடுக்க போறாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம நாட்டுல இன்னும் ஸ்ட்ராங்கா எதிர்கட்சி இல்ல. கூட்டாக ஒரு பத்து கட்சி சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்கன்னா அவங்களுக்குள்ள ஈகோ ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம், நான் தான் பிரைம் மினிஸ்டரா இருப்பேன், நீ தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருப்பேன்னு சண்டை கண்டை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள எல்லாமே புட்டுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி எல்லாம் இல்லாம நல்லபடியாக அழகாக ஆட்சி நடத்த ஒரு தலைவன் வேண்டும். அந்த தலைவன் நமக்கு கிடைக்கும் வரை நாம் இப்ப இருக்கிற ஆட்சியை திருத்த முயற்சி பண்ணணும். திருத்த முயற்சி பண்றது யாரு கையில இருக்கு? எதிர்கட்சிகள்கிட்ட ஓரளவுக்கு இருந்தாலும் மக்கள் கையில நிறைய இருக்கு. ஏன்னா ஓட்டு என்பது நமது உயிருக்கும் மேலானது. உயிர், எஸ், அது இல்லாம எதுவுமே நடக்காது. அதுதான் நம்பர் ஒன். அதுக்கு அடுத்தபடி நமக்கு இருக்கிறது ஓட்டு. அந்த ஓட்டு உரிமையை யாராவது பறித்தால் அவங்கள சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா இப்ப நாட்டுல பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அதாவது ஓட்சோர் ஓட்சோர்னு பிரதம மந்திரியை பார்த்தே கத்துறாங்க பார்லிமெண்ட்ல. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தை குறை சொன்னா அங்க இருக்கிற ஒன்றிய ஆட்சி ஓடி வந்து பதில் சொல்றாங்க. சோ இதுலயே நமக்கு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கூட்டு களவாணித்தனம் இருக்குங்கிற சந்தேகம் வருது. அப்படி வரும்போது தேர்தல் ஆணையம் அந்த கட்சியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பதில் எல்லாம் கொடுக்கிற போது ஆச்சரியமா இருக்கு. ஏங்க சிசிடிவி எல்லாம் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ நம்ம தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், மாமியார் மருமகள் இவங்கெல்லாம் வர காட்சிய ஓப்பனா எல்லார்ட்டையும் காட்ட முடியுமா அப்படின்னு அந்த தேர்தல் ஆணையர் ஞானம் மிகுந்தவர் கேட்கிற போது நமக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருது, சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன் சிரிப்பு வருது? Because அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான வாதத்தை வைக்கிறார் அவரு. அது மட்டும் இல்ல, ரோட்ல பெண்களே நடமாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோங்கிற கவலை வேற வருது. இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம். அதனால இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு நிருபர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது என்னது இது ஆச்சரியமா இருக்கு, பல வீடுகள் அட்ரஸ்ல ஜீரோ ஜீரோ அப்படின்லாம் இருக்கே அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஞானம் முகந்த தேர்தல் ஆணையர் சொல்றாரு, என்னங்க இப்படி கேட்டீங்க, நம்ம நாடு ஒரு ஏழை நாடு. இந்த ஏழை நாட்டுல எத்தனையோ பேர் பாலத்துக்கடியில, ரயில்வே ஸ்டேஷன்ல, பிளாட்ஃபார்ம்ல தூங்குறாங்க, அதே மாதிரி ரோட்ல தூங்குறாங்க, அங்க எங்கெல்லாம் வசிக்கிறாங்க, வாழறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டு போடுற உரிமையை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கண்ணீர் கம்பளியமா கேட்க எல்லாரும் என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நான் இந்த வீட்டுலதான் வாழறேன் அப்படின்னு சொல்றவனுக்கு ஓட்டு போடுற உரிமையை கொடுக்காம அவனை லிஸ்ட்ல இருந்து நீக்கிறாங்க. இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு நீ ஓட்டு போடவான்னு சொல்றேன்னு சொல்லி பச்சையா புழுகிறாங்கன்னு சொல்ல முடியுமா? பச்சையா இப்படி ஒரு உண்மையை சொல்றாங்களேன்னு அது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. இந்த நாட்டை யார் காப்பாத்தணும்? ஆண்டவனை தவிர வேற யாருமே காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி நாலு தேர்தல் ஆணையர், நாலு பேர் வேண்டாம், இவர் ஒருத்தர் போறோம் நாட்டை கெடுத்து குட்டி சாகிறதுக்கு. அதே நேரம் ஆளுங்கட்சியை இவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணி அவங்களை ஜெயிக்க வைக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் பயங்கரமா வருது. அதுக்குத்தான் நம்ம ஆரம்பத்துல பப்பு பப்பு அப்படின்லாம் கிண்டல் பண்ண அவர் இன்னைக்கு எல்லாரும் கன்னத்துல தப்பு தப்பு அப்படின்னு போட்டுக்கிட்டு இந்த ஆள் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அதாவது நேரு பரம்பரையில் வந்த உயர்திரு ராகுல் காந்தி அவர்களை அவரு பீகார்ல தெரு தெருவா போய் எல்லா மக்கள்கிட்டையும் ஓட்டு திருட்டை பத்தி விரிவா எடுத்து கூறி ஓட்டு திருட்டு நடக்க விடக்கூடாது, அது மக்கள் கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிற அவேர்னஸ கிரியேட் பண்ணிட்டு வர்றாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவரும் தேஜஸ்வியும் செய்யற தொண்டு சாதாரண தொண்டல்ல, ரொம்ப ஒரு மகத்தான தொண்டு. மக்களுக்கு இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணி அவங்க கிட்ட உன் உயிரை விட உன்னுடைய ஓட்டுச்சீட்டு வாக்குரிமை உசந்ததுன்னு சொல்றது மகிழ்ச்சியா இருக்கு. அதை எப்படி எல்லாம் கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியும் அது கூட இருக்கிற மற்ற கட்சிகளும் சதி செய்யறதுன்னு தெரியுது. இதுல இருந்தெல்லாம் மீண்டு நிச்சயமா வருவாங்க. ஏன்னா என்னைக்குமே உண்மை ஜெயிக்கும். Coin has got two sides அப்படிங்கிறது நிச்சயமாக உண்மை. படித்த ஞானம் மிகுந்த ஞானேஷ்குமார் கற்பை காற்பதை கேட்டு ரசியுங்கள். தாயே, தாங்களை நான் வணங்கி மகிழ்கிறேன்.
தாயே, இந்த நாட்டிற்கு ஒரு விடிவு காலம் வந்து விட்டது. இந்திய நாட்டுக்கு விடிவு காலம் வந்து விட்டது. ஞானம் பிறந்து விட்டது. எப்படி என்று கேட்கிறீர்களா? நமக்காகவே ஒருவர் பிறந்திருக்கிறார். அவர்தான் ஞானேஷ் குமார். தாயே, தாங்கள் கற்பை பாதுகாக்க, எனது தங்கையின் கற்பை பாதுகாக்க, அன்னையாரின் கற்பை பாதுகாக்க அவர் புதிதாக ஒரு வழிமுறை கண்டுபிடித்திருக்கிறார். இன்று தேர்தல் ஆணையர் பத்திரிகை நிருபர்களை சந்தித்த பொழுது ஒரு நிருபர் முட்டாள்தனமாக அந்த சிசிடிவி காட்சிகளை எங்களுக்கு ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று கேட்க, அப்பொழுதுதான் அந்த பதிலை கூறினார் அந்த ஞானேஷ் குமார். எத்தனை பெரிய மனிதன், அவரது தலைக்குள் எத்தனை பெரிய மூளை அடங்கி ஒடுங்கி கிடக்கிறது என்று கேட்டு ஆச்சரியப்பட்டேன் அம்மா, ஆச்சரியப்பட்டேன். என் தாயின் கற்பை காக்க, என் தமக்கையின் கற்பை காக்க, எனது அண்ணியாரின் கற்பை காக்க, இந்த நாட்டின் பெண்கள் அனைவரின் கற்பை காக்க அவர் ஒன்று கூறினார். ஐயா, சிசிடிவி காட்சிகளை தருவது ரொம்ப ஈஸி. ஆனால் அதில் யார் யார் வருவார்கள்? உங்களது தாயார், உங்களது தங்கை, உங்களது அக்கா, உங்களது அண்ணி, மாமியார், மருமகள் எல்லாரும் வருவார்களே, அவர்களை எல்லாம் பொது வழியில் காட்டலாமா அப்படி என்று கேட்ட பொழுது அவ்வளவுதான். அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் உணர்ச்சி பொங்கி கண்களில் கண்ணீர் பெருகி அங்கே ஒரு குற்றால அருவியே ஓடியது அம்மா, குற்றால அருவியே ஓடியது. அந்த நீர்வீழ்ச்சியில் எப்படி நீர் கொட்டுமோ அதுபோல் அத்தனை பேர் கண்களிலும் நீர் கொட்டி, ஆண்டவா அதை எப்படி சொல்வேன், அந்த நீரில் எல்லாரும் மூழ்கி தத்தளித்து நீந்த ஆரம்பித்து விட்டார்கள், நீந்த ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது பெண்கள் ஓட்டுச்சாவடிக்கு வந்து ஓட்டு போட வந்தால் அந்த காட்சியை யாருக்கும் காட்டக்கூடாதாம். ஒருவர் கேட்டார், அது என்ன பாத்ரூமா அல்லது பூத் ரூமா என்று. அதற்குடனே கோபப்பட்ட ஞானேஷ்குமார், இப்படியெல்லாம் எடக்கமடக்காக கேள்வி கேட்காதீர்கள், அதில் உள்ள விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். தாயார் வருகிறார், தமக்கை வருகிறாள், அண்ணி வருகிறாள், மாமியார் வருகிறாள், மருமகள் வருகிறார். பழைய கதையை ஆரம்பிக்க எல்லோரும் மறுபடியும் அந்த குற்றால அருவி நீரிலே மூழ்கி திளைக்க ஆரம்பித்து விட்டார். ஆகவே நாட்டை காக்க, நாட்டில் உள்ள பெண்களை காக்க, நாட்டில் உள்ள பெண்களின் கற்பை காக்க கடவுள் அனுப்பித்து வைத்த தூதுவர் தான் இந்த ஞானேஷ் குமார். வந்துவிட்டார். பெண்களின் கற்பை காக்கும் ஒரே காரியத்தை செய்வதற்காக கற்பேஷ் குமார், ஐயோ மன்னிக்கவும், ஞானேஷ் குமார். வாழ்க அவரது புகழ், வளர்க அவரது நல்ல எண்ணங்கள். முதல் எபிசோட்ல இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வாரம் மறுபடியும் சந்திப்போம். உங்கள் முகமூடி இளைஞன். நன்றி, வணக்கம்.